Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு நாம் வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய கிரேவிகள் ஹோட்டல் ஸ்டைலில் ருசி கிடைக்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான 5 விஷயங்கள். நாம் கிரேவி ரெடி பண்ணும் பொழுது செய்யும் சிறு சிறு தவறுகள் தான் கிரேவியோட டேஸ்ட்டவே மாற்றுது. அந்த வகையில் நாம் பின்பற்ற வேண்டிய ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வதங்கும் பக்குவம். பல வருடங்களாக சமைப்பவர்கள் கூட செய்யும் முதல் தவறு வெங்காயம் வதங்கும் பக்குவம். வெங்காயத்தை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பொன்னிறமாக வதக்குகின்றோமோ அந்தளவுக்கு கிரேவியின் டேஸ்ட் கூடும். வெங்காயத்தை நன்கு வதக்கி சேர்க்கும் போதுதான் கிரேவிக்கு சுவையும் தனித்துவமான ஃப்ளேவரும் கிடைக்கும். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மசாலாக்கள் சேர்ப்பது. எல்லாமே ஒன்றாகத்தான் வேகப் போகிறது என்று நாம் நினைப்பது மிக தவறு. குழம்பு அல்லது கிரேவியில் நாம் சேர்க்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனி வேகும் தன்மையும் நேரமும் உண்டு. மசாலாக்களை மிக விரைவாக சேர்த்தாலும் சரி, மிக தாமதமாக சேர்த்தாலும் சரி, இரண்டுமே அதன் அரோமாவை கெடுத்துவிடும். அதனால் மசாலாக்களை சேர்த்து நன்கு வதக்கிவிட்டு அதன் முழு தன்மையும் இறங்கிய பின்புதான் கிரேவிக்கான தண்ணீரை சேர்க்க வேண்டும். தேர்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரின் அளவு. ஹோட்டல் ஸ்டைலில் கிரேவியின் திக்கான ஸ்மூத்தான தன்மை கிடைக்க வேண்டும் என்றால் கிரேவியில் தண்ணீரின் அளவு மிக முக்கியம். கிரேவிக்கு தேவையான தண்ணீரை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு ஊற்றினால் கிரேவியும் நீர்த்து போகும். அதில் சேர்க்கப்படும் தக்காளி, வெங்காயம் போன்ற நீர்த்தன்மை பொருள்களையும் கணக்கில் வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்ப தண்ணீர் அளவு சரியாக இருந்தால்தான் ஹோட்டல் ஸ்டைல் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஃபோர்த் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மசாலாக்களை வேக விடுவது. மசாலாக்களை அவற்றின் பச்சை வாசனை நீங்கும் வரை நன்கு வேக விட வேண்டும். அதன் பிறகே தண்ணீரை சேர்க்க வேண்டும். அதேபோல் சேர்க்கும் காய்கறியோ இறைச்சியோ அவற்றுடன் சேர்ந்து நன்கு அதன் தன்மை இறங்கும் வரை வேகவிட வேண்டும். மசாலாக்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஒன்று சேர்ந்து வேகிறதோ அவ்வளவு சுவை கூடுதலாக உங்களுடைய கிரேவிக்கு கிடைக்கும். ஃபிஃப்த் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரிமாறும் நேரம். கிரேவி வகைகள் பொறுத்தவரையில் புளி சேர்க்காத குழம்பு வகைகள் சமைத்த உடனே ஜூட்டோடு உடனுக்குடன் பரிமாறினால்தான் நல்ல சுவை கிடைக்கும். ஆறவிட்டு பரிமாறினாலோ அல்லது மீண்டும் சூடு செய்து பரிமாறினாலோ அதன் ஒரிஜினல் சுவை உங்களுக்கு கிடைக்காது. குறிப்பாக ஃப்ரெஷ் கிரீம்கள் சேர்க்கப்படும் கிரேவி வகைகளை உடனுக்குடன் சமைத்தவுடன் பரிமாறுவது தான் ஹோட்டல் ஸ்டைல் சுவை கிடைக்கும். இந்த பதிவில் கூறியவாறு நீங்கள் சமைக்கும்போது இந்த 5 ஸ்டெப்களையும் ஃபாலோ பண்ணினாலே ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கிரேவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.